நன்றி. காலதாமதம், நன்றி நன்றி. காலதாமதம் காரியத்திற்கு கேடு. ஆகினால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. நாட்டுல தமிழ் இல்லை, நாட்டிலையும் தமிழ் இல்லை, வீட்லையும் தமிழ் இல்லை. யார் வீட்டுல தமிழ்ல பேர் வச்சிருக்கோமா? யாசிகா, அபர்ணா, பிரித்திகா, தர்ஷினி, மகிஷா, சர்மா, குருமா, வர்மா. அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
இன்றைய தலைமுறை அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியலையா?
ஓ.
உண்மைங்க.
ஆஹா.
தமிழ்ல என்னென்ன தெரியாத அளவுக்கு பிள்ளை எல்லாம் இருக்காங்க நிறைய. அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல இன்றைய தலைமுறைன்னு இருக்கு. அப்படின்னா நாங்க தான் தமிழ் வளர்த்தோம்னு பேசுறாங்களா? அவங்க என்ன பண்ணுவோம், என்ன செய்யலாம் சொல்லுங்க? சங்க வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, தமிழுக்காக சங்கம் வைத்தார்கள். இன்னைக்கு பெண்களுக்கு சாராய கடை திறந்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? நாலு நாளைக்கு முன்னால செய்தி பார்த்தீங்களா?
ஆஹா.
பழனியில ஒரு டாஸ்மார்க் கடையில போய் ரெண்டு பொம்பளை உட்கார்ந்து குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
அதை சும்மா இருக்காம வீடியோ எடுத்து பதிவு பண்ணி அது வேற பிரச்சனை ஆகி போச்சு.
ஆஹா.
அந்த பொம்பளை பிள்ளை அதை பத்தி கவலைப்படாது. எப்படி முன்னேறி இருக்கிறோம் நம்ம பாத்தீங்களா? இதெல்லாம் எந்த போக்குல போகுது, என்ன எங்க இல்லாம இல்ல. உலக அளவுல மதுபானம் இருக்குதா, அது எப்படி இருந்துச்சுன்னு எப்படி வச்சுக்கணுங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்ல.
ம்.
சுதந்திரம் இல்லாத கட்டுப்பாடு, கட்டுப்பாடற்ற சுதந்திரம் விளங்குமா? எப்படி போக பண்றது? எப்படி போட்டு பிள்ளை சொல்லி பேச்சு கேட்கறானா இந்த பையனாவது?
ம்.
அஞ்சு வயசுல பிள்ளை சொல்றேன் எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பா பார்க்க முடியாதுங்க.
ஆ. ம். அஞ்சு வயசு.
பத்து வயசு அப்புறம் சொல்றேன் எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்ப கத்துவாரு, புத்தி சொன்னா பிடிக்கல.
ஆ. பத்து வயசு.
பதினஞ்சு வயசுல அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரர் சொல்லி வை, தேவையில்லாம என் விஷயத்தை தலையில நாளைக்கு நல்லா தெரியாது, அவரே மிரட்டிட்டேன்.
ஆஹா. ஆ.
அப்புறம் இருபது வயசு ஆனா அவங்க அம்மாட்ட போய் தலையில அடிச்சுக்கிறாங்க, எப்படிம்மா தாளை கட்டி விடுவோம். அப்புறம் முப்பது வயசுன்னு சொல்லி எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க. ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம் லூஸ் மாதிரி போயிடாண்டாலும் மண்டையில முடி வெட்டிட்டு வாங்கடான்னா கோடு ஓட்டு ரோடு ஓட்டு நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு. முடி அலங்காரம் என்பது முக அழகா காட்டணும். அலங்கோலமா திருநாங்க கேட்டா நாகரிகம் ஒத்த வார்த்தை. ஆனா அவங்க செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு ஓட்டு கூட்டிட்டு வரா, எதுக்கு இந்த கோடுன்னு அந்த தாய்க்கும் தெரியாது, அந்த பிள்ளைக்கும் தெரியாது.
தெரியல.
நாற்பது வயசானா அவனுக்கு கல்யாணம் ஆகி அவன் புள்ள விட்டு வந்துருமா? அப்ப சொல்லுவேன் பாருங்க, ஏன்டா இந்த பாடுபடுத்துறிய, அந்த காலத்துல அவளை வறுமையிலையும் எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமான்னு அப்பா வருத்தப்படுவேன்.
ஆமா. ஆ.
எப்ப அஞ்சு வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்க நாற்பத்தஞ்சு வருஷம் இடைவெளி தேவைப்படுது.
நாற்பது வயசுல. நாற்பது வயசுல.
இது யதார்த்தம், இதுதான் வாழ்க்கை. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை என்பதை உணர வேண்டும். அப்ப யதார்த்தம் தானே வாழ்க்கைக்கு உதவும், யதார்த்தம் தானே நமக்கு நல்லது. நீங்க பாருங்க, பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க சந்திக்கிறோம், எப்படி கூப்பிடுறோம்?
ஆ.
வாங்க சம்மந்தி, ஆஹ் சம்மந்தின்னு கூப்பிடுவோம்.
வாங்க சம்மந்தி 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 சம்மந்தி.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தா வாங்க சம்மந்திமா, அவர் ஆமா சம்மந்தின்னு சோறு சாப்பிட்டு போறார்.
ஆமா.
சம்மந்தினா உச்சரிப்பு தப்பு, அப்படி கூப்பிடக்கூடாது.
ஆ, எப்படி எப்படி?
சம்முனா நல்ல, மந்தினா குரங்கு, வாங்க நல்லா குரங்குங்கிறோம், அவர் ஆமா குரங்குன்னு சோறு தின்னுட்டு. அப்ப எப்படி கூப்பிடணும்? சம்முனா நல்லா, பந்தம்னா உறவே, வாங்க நல்ல உறவே, சம்பந்தி அப்படின்னு சொல்றோம்.
சம்பந்தி.
சம் என்ன பாட்டுன?
ஒரு பாட்டு பாடுனேன்.
நம்ப கூடாது, இதான் உண்மை. அது நல்ல பாட்டு, அருமையான பாட்டு, நியாயம் தான். அப்படி அப்படி சம்பந்தின்னு சொல்லணும். சரிங்களா? நீங்க தாமதமா வந்தா என்ன சொல்றோம்?
கால லேட்டா வந்துட்டோம்னு சொல்றேன்.
லேட்டு லேட்டு பளிச்சுன்னு வரேன்.
ஆமா.
ஏன்டா அப்படி லேட்டா வரேன்னு கேட்கறோம்ல.
கேட்கறோம். ஆமா.
லேட்டுங்கிறது தமிழ் வார்த்தையா?
இல்லை, ஆங்கிலம்.
லேட்டுங்கிறது ஆங்கிலம். அதை விட லேட்டுக்கு அர்த்தம் என்ன?
செத்து போனது.
செத்து போனவர்களை குறிக்கும் சொல்.
ஆமா.
இந்த நாட்டோட கொடுமையை பாருங்க. படிச்சவன் படிக்காதவன் உயர்ந்த அதிகாரி அத்தனை பேர் லேட்டுங்க. ஆனாலும் வெட்கம் இல்லாம நாங்க தான் தமிழ் வளர்த்தோம்னு பேசிக்கிறாங்க. வருத்தமா வருமா வராதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, மனசா சொல்லுங்க. பாட புத்தகத்துல தமிழ் இருக்கா? பாட புத்தகத்துல தமிழ் இருக்கா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லிட்டு சோறு சாப்பிட்டா இருக்கா பள்ளிக்கூடத்துல? இல்ல. ஏன் இல்லைன்னு கேட்டீங்களா? அடுத்து அந்த கிளை ஒரு பாடம் வச்சிருந்த ஆத்திச்சூடி அறந்து விரும்ப ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கில் உடையது விளம்பு ஊக்கமது கைவிடு இருக்கா? இல்ல. ஏன் இல்லைன்னு கேட்டீங்களா? கேட்கல. திருவாரூரை தலைநகராக ஆண்ட மனுநீதி சோழ மன்னன் தன் மகனை தேர்காலில் விட்டு கொன்றான் என்ற வரலாறு படிச்ச புத்தகத்துல இருக்கா? இல்ல. காளமேக புலவர் பாடினாரு, ஆடி குடத்தலை ஆடும் போதே இவை மூடி திறக்கும் முகங்காட்டும் ஓடு மண்டை பச்சில் பரபரனும் பாரி பின்னாக்கு உண்டா உச்சிடு பாம்பு எல்லனவே ஓது அப்படின்னு படிச்சவன் இருக்கா? ஏன் இல்லைன்னு யாராவது கேட்டீங்களா? ஏன் எடுத்தவங்க எடுத்தவங்க ஏதாவது சொன்னாங்களா? அவங்களும் சொல்லல, நீங்களும் கேட்கல. கண்டதை காட்சி கொண்டதை கோலம். மாணவர்களும் சரியில்லை, ஆசிரியர்களும் சரியில்லை. போச்சா? பள்ளிக்கூடம் போகலாம், என்ன வீடு தேடி வந்து கூட்டிட்டு போய் படிக்க வச்ச வாத்தியார்கள் உண்டு. ஆசிரியர் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆசிரியர் பெருந்தகை. ஆசிரியர்னா குற்றம், ரியர்னா களைவது. மாணவர்களுடைய குற்றங்களை களைந்து மகத்தான குழந்தையாக இந்த மகன் மண்ணிலே கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு. அப்பேற்பட்ட ஆசிரியர்களை மதிக்கல. ஒரு பையன் சொன்னா மத்தியா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஏறுனா ஜெயிலு போகல, வித்தா பெயிலுங்க. இப்ப மூணு நாளைக்கு மேல போயிட்டான் ஜெயிலுக்கு. இதெல்லாம் தூக்கி என்ன சேட்டை பாருங்க. அப்ப எப்படி வளர்க்குறோம் பிள்ளைகளை? பிள்ளை சின்ன பிள்ளையெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுதுங்க. ஊருக்குள்ள பேசிக்கணும். டேய், என்ன பிள்ளை வளர்த்துறீங்க? உன் மகனாவே உன் மகளாது என்ன பிள்ளை அசிங்க அசிங்கமா கெட்ட வார்த்தையா பேசு. கெட்ட வார்த்தைன்னு அது தெரியுமா?
தெரியாது.
அப்ப ஏன் பேசுறீங்க? அது காதுல கேட்ட வார்த்தையை பேசுது. அப்ப சுத்தி இருக்கிற நம்ம ஒழுங்கா பேசினா அதுவும் சரியா பேசும்ல. அப்ப என்ன விதைக்கிறோமோ அது விதை தானே முளைக்கும். அப்ப விதைக்கிறது அறுத்து தானே ஆகணும். அதனாலதான் சொல்றேன், விதையானாலும் சரி வினையானாலும் சரி விதைத்ததை ஒரு நாள் அறுத்தே ஆக வேண்டும். அப்பேற்பட்ட பண்பட்ட மொழியான உலகத்துக்கே மூத்த மொழியான தமிழ். லண்டன்ல பசுமாடு அம்மானு கத்துறாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு. லண்டன் மாடு அம்மானு கத்தலாமா? மம்மின்னு கத்திருக்கணும், இல்லைன்னா மதர்னு கத்திருக்கணும். அம்மானு கத்தி பிடிச்சேன். லண்டன் மாட்டுக்கு தெரிஞ்சிருக்கு தமிழ் மொழியோட சிறப்பு. லண்டன் மாடு தமிழை மதிக்குது. தமிழ்நாட்டுல பல எரும மாடுகள் தமிழை வைத்து பிழைத்துக் கொண்டு தமிழை அழித்தார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழை நாட்டிலையும் தமிழ் இல்ல, நாட்டிலையும். நீங்க அமெரிக்கா நயாகரா நீர் அருவி உள்ள நுழையிற போதே நல்வரவுன்னு வச்சிருக்கேன் தமிழ்ல. இங்கே இருந்து போன தமிழர் ஒருத்தர் வெள்ளைக்காரனை பார்த்து கேட்கிறாரு, ஐயா உலக நாடுகள்ல வெள்ளாதிக்க நாடு உங்க நாடு, அதுவும் அமெரிக்கா, இங்க வந்து தமிழ்ல நல்வரவுன்னு வச்சிருக்கீங்களே ஏன்னு கேட்க வெள்ளைக்காரர் பதில் சொல்றாரு பாருங்க. உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா, உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா, உலகத்துக்கே மூத்த மொழி தமிழ். மூத்த மொழியும் உயர்ந்த நதியும் ஒன்னா இருப்பது சிறப்புன்னு எங்களுக்கு தோணுச்சு. அதான்டா வச்சோம். அவன் கொண்டாடுறேன், நம்ம அதை பத்தி கவலையில எவன்.